இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நாட்டு மக்களும் வெவ்வேறு விதமான பழக்க வழக்கங்களையும் வாழ்க்கை முறையையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனி சட்டத்திட்டங்கள் இருக்குது. நம்ம நாட்டுக்குள்ளே இந்த விஷயங்களெல்லாம் பண்ணலாம், இந்த விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டோட சட்டத்திட்டங்களை மீறினா நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட யூடியூபர் இர்ஃபான் ஜெண்டர் ரிவீல் பண்ணுற ஃபங்க்ஷன் வச்சு பெரிய சர்ச்சையில் சிக்கியிருந்தார். ஏன்னா நம்ம நாட்டில் ஜெண்டர் ரிவீல் பண்ணுறது சட்டப்படி குற்றமாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் சில விஷயங்களை பண்ணக்கூடாது, சில பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பேன் பண்ணி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு டான்ஸ் ஆடக்கூடாது, மஞ்சள் சொக்கா போடக்கூடாது, சிக்கன் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான விஷயங்களை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி ஆச்சரியப்படுற மாதிரி பேன் செய்யப்பட்ட சில பொருட்கள், சில பழக்க வழக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த video கண்டிப்பாக உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். முதல்ல ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா ரொம்பவே அழகான ஒரு நாடு. ஆனால் இங்கே பல விஷயங்களை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் ஒன்று, இப்போ நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் பல்பு ஃபியூஸ் ஆயிருச்சு, கைவசம் உங்ககிட்ட புது பல்பும் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த பழைய பல்பை கழட்டிட்டு புது பல்பு மாட்டினீங்கன்னா உங்களை கைது பண்ணி உள்ளே வச்சிருவாங்க. பல்ப் மாட்டுறது, ஃபியூஸ் போனால் ஃபியூஸ் கேரியர் மாற்றுறது, ஃபேன் கழட்டுறது, இந்த மாதிரி எது பண்ணாலும் அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு தெரிஞ்சதுன்னா உங்கள் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுத்துருவாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எலக்ட்ரிக் ஒர்க்காக இருந்தாலும் அது ப்ராப்பரான எலக்ட்ரீஷியன் மட்டும்தான் பண்ணணுங்கிற ரூல்ஸ் இருக்குது. அது எல்லா எலக்ட்ரிக் வேலைகளுக்கும் பொருந்தும். ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் சாதாரண மக்கள் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யும்போது விபத்து ஏற்பட்டுங்கிற காரணத்தினால இந்த சட்டத்தை கொண்டு வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. மூணு கோடி பேர் இருக்க ஆஸ்திரேலியாவுக்கு இந்த சட்டம் ஓகே. நம்ம இந்தியா மாதிரி நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்க நாட்டில் ஒவ்வொரு வீட்டுக்கும் லைட் மாற்ற, ஃபியூஸ் மாற்ற, ஃபேன் மாட்டுறதுக்குன்னு எலக்ட்ரீஷியனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல நாட்கள் இருட்டிலே இருக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு மலேசியாவும் மஞ்சள் சட்டையும். நம்ம ஊரில் ஐபிஎல் சீசன் வந்தால் போதும் சிஎஸ்கே ஆடுற பெரும்பாலான ஸ்டேடியமில் சிஎஸ்கே ஜெர்சி போட்டு ஸ்டேடியம் ஃபுல்லாக எல்லோ கலரில் ஃபில் பண்ணிடுவாங்க நம்ம மக்கள். அதே மாதிரி ஃபுட்பால் அதிக ஆர்வம் காட்டுற கேரளா சைடு போனீங்கன்னா அவங்க எல்லோ ஜெர்சி போட்டு மஞ்சள் படம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதுவே மலேசியாவில் போய் மஞ்சள் ட்ரெஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு பலாயிரக்கணக்கில் ஃபைன் பண்ணி உள்ளே தூக்கி வச்சிருவாங்க. ஏன்னா மலேசியாவில் எல்லோ ட்ரெஸ் போடுறது பேன் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் அந்த நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் பண்ணாங்க. அப்போ ப்ரோட்டஸ்ட் பண்ணவங்கெல்லாம் அவங்க எதிர்ப்பை வெளிப்படுத்த எல்லோ கலரில் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ மலேசிய மினிஸ்டராக இருந்த அகமது சாகித்ங்கிறவர் எல்லோ ட்ரெஸ்ஸுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்திருந்தார். அப்போ இருந்து மலேசியாவில் எல்லோ ட்ரெஸ் போடுறது ரொம்பவே கம்மியாயிருச்சு. பட் இப்போ அந்த சட்டம் கொண்டு வந்தவங்க ஆட்சி மாறிடுச்சான்னு தெரியல. எது எப்படியோ பாவக்காய் சாப்பிடும்போது பச்சை சட்டை போடக்கூடாதுங்கிற மாதிரி மலேசியா போனால் மஞ்சள் சட்டை போடக்கூடாது. Sweden dance. இப்போ நம்ம ஊரில் எல்லாம் ஹெட்செட் ஏர்பாட்ஸ் போடாமல் ஆட்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா பெரும்பாலானவங்க காதில் ஏதாவது ஒன்று மாட்டிட்டு ஸ்பாட்டிஃபை விங்க் மியூசிக்னு கேட்டு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பஸ்ஸில் போகிறவங்களும் பஸ்ஸில் போடுற சாங் கேட்டு கால் தலையெல்லாம் ஆட்டி வைப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஸ்வீடன் நாட்டை பொறுத்த வரைக்கும் பொது இடங்களில் பாட்டு கேட்டு வைபாகி லைட்டாக காலையோ கையோ அசைச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. உங்களை குண்டுக்கட்டாக தூக்கிட்டு போய் அவங்க நாட்டு போலீஸ் உங்களுக்கு அவங்க ஸ்டைலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அனுப்பி விடுவாங்க. ஏன்னா ஸ்வீடன் நாட்டை பொறுத்த வரைக்கும் பொது இடங்கள் டான்ஸ் ஆடுறது சட்டப்படி குற்றமாக பார்க்கப்படுது. இதுக்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் பாரில் டான்ஸ் ஆடுறதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கணுங்கிற சட்டம் ஸ்வீடனில் வந்தது. அந்த சட்டம் அப்படியே பொது வழிகளை டான்ஸ் ஆடுறதுக்கு பர்மிஷன் வாங்கி ஆகணும்னு மாறிடுச்சு. நம்ம ஊரில் எல்லாம் திருவிழா டைமில் டான்ஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. பட் ஸ்வீடன் நாட்டில் லைட்டாக கால் அசைச்சாலே கால்லையே போடுவாங்க.
நல்ல வேளையாக மைக்கேல் ஜாக்சன் ஸ்வீடனில் பிறக்காமல் போயிட்டாரு. ஆனால் கடந்த ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த சட்டத்தில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கதா சொல்கிறாங்க. Next video games ban. Video கேம்ஸ்னால் பிடிக்காதவங்க யார் இருப்பா? சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கேமாவது அவங்க வாழ்க்கையில் ஃபேவரட் கேமாக இருந்திருக்கும். video கேம்ஸ் விளையாடுறதுக்கு நல்லா இருந்தாலும் சில கேம்ஸை பல நாடுகளில் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு காரணம் மணி லாஸ் ஆகிறது, ஓவர் அடிக்ட் ஆகிறது, வன்முறையை தோன்றது, இந்த மாதிரி காரணங்களால் சில கேம்ஸை பேன் பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு ப்ளூ வேல், போக்கேமான் கோ இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம். ஏன் பப்ஜியை கூட கொஞ்ச நாளைக்கு பேன் பண்ணி வச்சு திரும்ப சில மாற்றங்கள் செஞ்சு ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஓகே, ஏன்னா இந்த கேம்ஸ்னால நிறைய பேர் அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பட் ஸ்வீடன் நாட்டை பொறுத்த வரைக்கும் video கேம்ங்கிற வார்த்தைக்கே பேன் பண்ணி வச்சிருக்காங்க. சாதாரண பேன் இல்லை, நீங்கள் கேம் விளையாடுனா மிக கடுமையாக ஃபைன் பண்ணி ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. இது தெரியாமல் அந்த நாட்டில் ஃபோனில் கேம்ஸ் விளையாட நிறைய டூரிஸ்ட் மேலே அந்த நாட்டு அரசாங்கம் பயங்கரமாக ஃபைன் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் video கேம்ஸை மொத்தமாக பேன் பண்ணவே முடியாது. இங்கே சூப்பர் மேரியில் ஆரம்பிச்சு Smack Paint, Tekken three, Pepsi Man, G T A San Andreas, Vice City, பப்ஜின்னு காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி போயிட்டே இருக்காங்க. இப்போ எந்த கேம் ட்ரெண்டிங்கில் இருக்குது, உங்களுக்கு எந்த video கேம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Next baby Walker pan. கனடாவில் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பேபி வாக்கரை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. பொதுவாக பேபி வாக்கர் எதுக்குன்னா குழந்தைங்க நடந்து பழகும்போது கொஞ்சம் சீக்கிரமாக பழகிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு காலத்தில் நம்ம ஊர்ல எல்லாம் இதுதான் பேபி வாக்கராக இருந்துச்சு. இப்போவும் ஒரு சில இடங்களில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கனடாவில் ஏன் பேபி வாக்கரை பேன் பண்ணாங்கன்னா குழந்தைகளோட பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைகளை சீக்கிரம் நடக்க வைக்கிறதுக்கு பேபி வாக்கரை யூஸ் பண்ணுறதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதனால் அந்த குழந்தைகள் நடக்கிற பருவம் வர்றதுக்கு முன்னாடியே நடந்துடுறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்டால், பொதுவாகவே ஒரு மனிதன் இந்த இந்த பருவங்களில் இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு நடைமுறை இருக்குது. இதை யாரும் தீர்மானிக்கல. பட் காலகாலமாக நம்ம உடலமைப்பு அந்த வரைமுறைக்கு செட் ஆகிருக்கும். அதை மாற்றுறது சரியில்லைன்னு இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க கனடா அரசு. இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு குழந்தை ஒரு வயசு ஒன்றரை வயசில் நடந்தால் ஓகே, ஆனால் ஏழு எட்டு மாதங்களே ஒரு குழந்தையை நடக்க வைக்கக்கூடாதுன்னு கனடா கவர்மெண்ட் சொல்கிறாங்க. Next blue jeans. இதை நிறைய பேர் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. வடகொரியாவில் ப்ளூ ஜீன்ஸ் போடுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. வடகொரியா தடை விதிச்ச விஷயங்கள்னு ஒரு டாபிக் எடுத்தால் ஒரு நாள் ஃபுல்லாகவே பேசலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ப்ளூ ஜீன்ஸை ஏன் பேன் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை தூண்டுற மாதிரி இருக்கனால பேன் பண்ண தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வடகொரியாவில் western culture not allowed. Next samosa. சமோசால என்ன ஆபத்து வரப்போது, அதை ஏன் பேன் பண்ணாங்கன்னு கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சோமாலியாங்கிற நாட்டில் பொதுமக்களுக்கு எதிரான தீவிரவாத அமைப்போட சிம்பிளும் சமோசாவோட ஷேப்பு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கனால சமோசாவை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. Next chicken. சிக்கன்னா சாதாரண சிக்கன் இல்லை, யூஎஸ் சிக்கன். இதுக்கு காரணம் அமெரிக்க சிக்கனை சேல் பண்ணுற பல இடங்களில் குளோரினை வச்சு சிக்கனை க்ளீன் பண்ணுறாங்க. பொதுவாக குளோரின் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கிளாத் அண்ட் பேப்பர் ப்ரொடக்ஷனில் ப்ளீச் பண்ணுறதுக்கு குளோரினை யூஸ் பண்ணுறது வழக்கமாக இருக்குது. ஸோ குளோரினை வச்சு சிக்கனை க்ளீன் பண்ணுறதுனால யூஎஸ் சிக்கனை பேன் பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் இல்லை, யூகேவோட சில பகுதிகளில் மட்டும். ஆனால் சிக்கனை பேன் பண்ணுறதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. சில கோழி பண்ணைகளில் பிராய்லர் கோழிகளை எப்படி சீக்கிரமாக வளர வைக்கிறாங்கன்னு பார்த்தாலே போதும், சிக்கன் சாப்பிட்றவங்க எண்ணிக்கை கம்மியாயிரும். இந்த மாதிரி நிறைய நாடுகளில் நம்ம ஊரில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற பல பொருட்களை பேன் பண்ணி வச்சுருக்காங்க. Apple, Lifebuoy, Kinder Joy, bread, ketchup, chewing gum, Mountain Dew மாதிரி பல விஷயங்களையும் சில பழக்க வழக்கங்களையும் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பேன் பண்ணப்பட்ட விஷயங்களை எது வித்தியாசமாக இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.